அனைவருக்கும் வணக்கம். ஜானகி ரொம்ப அழகான பெண். வேக வேகமாக மத்தியானம் கொளுத்துற வெயில்ல தன்னுடைய குழந்தை ஒன்றரை வயசு அவனையும் சேர்த்தி தயாராகிட்டு இருக்காங்க. எங்கே போறதுக்கு இப்படி அமளிப்படுத்தி ரெடி ஆகிட்டு இருக்கா அப்படின்னு மாமியார் சரஸ்வதி அம்மாள் அமைதியாக மருமகளையே பார்த்துட்டு இருக்காங்க. அவங்களால கேட்க முடியல. இவங்க பார்த்தது உறுத்தியதாலோ என்னவோ ஜானகி திரும்பி படத்துக்கு போறேன் அப்படிங்கிறா. மகராசியா போயிட்டு வாடிமா, உன் புருஷன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. புருஷனா புருஷன் அவர்கிட்ட சொல்லிட்டு போகணுமா அப்படின்னு வேக வேகமா குழந்தைய தூக்கிட்டு நடக்கிறாங்க. நடந்து போற மருமகளை வெளியில் நின்று வாசல்ல பார்த்துட்டு திரும்புறாங்க. திரும்பி பார்த்தா தன்னுடைய மகன் சிவசாமி, அவர் பக்கத்துல ஜானகி, அவங்களுடைய திருமண புகைப்படம் பார்க்கறாங்க. அந்த திருமண புகைப்படத்தை பார்க்கும்போது அவங்களுக்குள்ள பல எண்ண ஓட்டங்கள் ஏற்படுது. யாரை பழிவாங்கறதுக்காக இந்த திருமணத்தை நம்ம பண்ணி வச்சோம்? சிவசாமிய சிவசாமின்னு யாரும் சொன்னதில்லை. அசட்டு சாமி, ஜப்பான் மூஞ்சு. ஏன்னா அவருடைய உருவம் அப்படி, கட்டையா குட்டையா, நல்லா முடியெல்லாம் முட்டை கண்ணோட, பல்லெல்லாம் நல்லா எத்து பல்லோட அப்படி இருப்பாரு. இது அவரை அவலட்சணம்னு சொல்றதுனாலயே அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு ஏழை வீட்டு பெண்ணான ஜானகியை திருமணம் பண்ணி வைக்கிறாங்க. ஊனம் அப்படிங்கிறது மனதிலிருந்தும் இருக்கு, உடலிலிருந்தும் இருக்கு. சிவசாமி கிட்ட ரெண்டுமே இருக்கு. ஏன்னா அவர் எப்போ தன்னுடைய மனைவியை அடிப்பாருன்னு அவருக்கே தெரியல. ஆஹ் ரொம்ப அவருடைய மனதின் ஊனத்தை வந்து சரஸ்வதி அம்மாள் திருமணத்திற்கு அப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறாங்க. ஜானகியினுடைய வாழ்க்கையை தான் அழிச்சிட்டோங்கிற எண்ணம் ஒரு பெண்ணா அவங்களுக்குள்ள ஏற்படுது. அதனால அவங்க மீது ஒரு பச்சாதாபமும் ஏற்படுது. அதை பார்த்துட்டு இருக்கும்போது பின்னாடி சிவசாமியினுடைய குரல் கேட்குது. என்னம்மா இன்னொரு டைம் ஜானகி வாசமா, இப்ப போய் காஃபி போட்டு கொண்டு வாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆ சரிப்பா, எத்தனை பேருன்னு பார்த்தா வெளியே எல்லாரும் திண்ணையில உட்காந்து சீட்டு விளையாடிட்டு இருக்காங்க. சிவசாமி ஒரு அலுவலகத்துல வேலை செய்யறாரு. ஆனா அவருடைய வேலை நேரம் தவிர மித்த நேரங்கள் எல்லாம் நண்பர்களுடன் தன்னுடைய வீட்டு திண்ணையில உட்காந்து சீட்டு விளையாடுறதுதான் அவருடைய மிக மிக அதிகப்படியான ஒரு பொழுதுபோக்குங்கிறது. நைட்டு பத்து மணிக்கு வருவார். அது வரையெல்லாம் ஜானகி வே வந்து காத்துட்டு இருக்க மாட்டாங்க. அவங்க சாப்பிட்டு அவங்களும் அவங்க குழந்தையும் தூங்கிடுவாங்க. சரஸ்வதி அம்மாள் தான் தன் பெத்த மகனுக்காக பொறுத்திருந்து அவருக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டு அவர் தூங்கிய பிறகு இவங்க தூங்குவாங்க. நான் நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது, சரி பால்காரர் இன்னும் வரலப்பா, பால்காரர் வந்தால் நான் காஃபி வச்சு தரேன்ட்டு உள்ளே போயிடுறாங்க. இங்கே சீட்டு கச்சேரிங்கிறது ஆரம்பமாகுது. அப்போது என்னடா இன்றைக்கும் ராமபத்திரனை காணோம் அப்படின்னு ஒருத்தர் கேட்குறாரு. டேய் நாலு பேர் இருக்கோம்ல, இருக்கிறவங்கள வச்சு விளையாடுவோம், அவனை அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு சீட்டு விளையாடுறாங்க. நம்ம இங்கேருந்து அப்படியே ஜானகி கிட்ட போகலாம். ஜானகி வந்து சினிமாவுக்கு போகிறா. சினிமாவில் வந்து கதாநாயகன் கதாநாயகி ஜோடி பொருத்தத்தை பார்க்குறா. ஆமாம், சினிமாவில் மட்டும்தான் இந்த மாதிரியான பொருத்தங்கள் ஏற்படும்ல, நிஜ வாழ்க்கையில் இப்படிலாம் ஏற்படாது அப்படிங்கிற ஒரு ஏக்க பெருமூச்சு அவளுக்குள்ள ஏற்படுது. எப்போவுமே தன்னுடைய இயலாமையில நம்ம அதிகமாக நம்மளை நாமளே குறை சொல்லிக்குவோம். அந்த குறை சொல்றதை அவளும் எடுத்துக்கிறா. இடைவெளியின் போது ஒரு காதல் ஜோடி நல்லா ஆணும் பெண்ணும் சரியான ஜோடியோடு இணைந்து போறாங்க. அதை.